அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சில மேற்கோள்கள், அதாவது தமிழை பற்றிய மேற்கோள்களை பார்க்க போகிறோம். தொல்காப்பியத்தில் வந்து தமிழன் கிளவியும் அதனோர் அற்றை அப்படின்னு இருக்குது. இதோட ஷார்ட்கட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளவி தொல், தொல்னா என்ன? பழமையானது. கிளவி இந்த பாட்டி, இந்த கிளவிங்கிறது இங்கே சொல் குறிக்கும். ஆனால் கிளவி பாட்டியை வச்சுக்கோங்க, சிறப்பு இலகரம் போட்டு. பாட்டிங்கிறது யார் அப்படின்னா ஒரு ஊரில் வயசான ஆள். தொல், தொல்னா பழமையான ஆள் அப்படிங்கிற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம், இமிழ்கடல் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினே ஆயின். சரியா? இது வந்து வஞ்சிக்காண்டம் வஞ்சி நூற்றி அறுபத்தஞ்சு. இது வந்து தொல்காப்பியத்தில் நூற்றி முந்நூற்றி எண்பத்தாறாவது அது. சரியா? இப்போ சிலம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், வேலின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு, தமிழ்நாடு வந்திருக்கு. தமிழ்நாடுங்கிற பெயர் மாற்றத்துக்காக உண்ணாவிரதம் இருந்து இறந்தவர் வந்து சங்கரலிங்கனார். ஆனால் பாருங்கள், சிலப்பதிகாரத்திலே தமிழ்நாடுங்கிற பெயர் இருக்குது. சரியா? அதனால் நம்மளை வந்து தமிழ்நாடுன்னு சொல்கிறது பொருந்தும். அடுத்து வந்து இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலப்பதிகாரம் தமிழ்நாடு அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் சிலம்புங்கிறது காலை சுற்றி காலில் இருக்கும். அது காலை சுற்றி இருக்கிற ஒரு வேலி மாதிரி இருக்கும். சரிங்களா? அங்கே பாருங்கள், வேலின்னு வந்திருக்கா, வேலி தமிழ்நாடு அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பர் தேவாரம் தமிழன் கண்டாய் அப்படின்றது திருத்தாண்டகம் இருபத்தி மூன்றாவது அடிகள். இப்போ இதை இப்போ ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருடைய அப்பாவும் தமிழன் தான் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.